விநாயகர் பெருமான் விநாயகன் என்ற பெயருக்கு நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் மேன்மையான. இப்ப நம்ம தலைவர் இருக்கிறாருன்னா அந்த அஞ்சாண்டு பீரியட் முடிஞ்ச உடனே என்ன சொல்லுவாங்க? முன்னாள் தலைவர் சொல்லுவாங்க, எக்ஸ் தலைவர், எக்ஸ் எம்எல்ஏ, எக்ஸ் மந்திரி. விநாயகர் தெய்வங்களுக்கெல்லாம் தலைவர். அவர் எந்த தேர்தலிலும் நிற்காத தலைவர், எல்லாரும் தலைவர், மேன்மையான தலைவர். மேன்மையான மேன்மையான தலைவர்னு பேரா. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு இருக்கிற சிறப்பு நிகழ்வுகள் என்ன என்றால், வழிபாட்டில் நிறைய நமக்கு ஆரோக்கியமான தகவல்கள் கிடைக்கிறது விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டில்.
சரி, அப்படியே கீழே வாங்க ஐயா, அப்படியே கீழே வை.
மரசல பூத்தராஜா பூத்தராஜா கோயிலை பார்த்து சொல்லு.
போதுமா? போதும்.
கைத்தலம் இறைகண்ணி அப்பனோடவல் பொறி கப்பிய கரிமோகன் அடிபேனே.
கத்திடும் அடி அவரே
புத்தியில் உறைபவர் கற்பகம் என கழியேகும்.
கற்பகம் மத்தமும் மதியமும்
கத்திடும் மலர் மகன் மற்பொருள் தேரல் போய மதயானை.
மத்தன வயிதனை மத்தன வயிதனை உத்தமிழ்
உத்தமிழ் உத்தமிழ் புதல்வனை மட்டமிழ் மலர் கோடு பணிவேனே.
முத்தமிழ் அடைவினை முப்பது
முப்பது கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
முப்புறம் எரி செய்த உரை அத்தது போடி செய்து
அச்சிவன் உரை ரதம் அச்சது போடி அதிதீர
அத்துதர்
அழகொடை சுப்பிரமணி படும் அகுண மதனிட இபமாகே.
மணி படும் அக்குற மகளுடன் அத்திரி முருகனை அக்கறை அருள் பெறுவாயே.
மகளுடன் அத்திரு முருகனை பெருமாள்.
கைத்தலம் நிறை கனி. விநாயகர் பெருமானுடைய திருக்கரத்துல கண்ணி இருக்கிறது பாட்டு எழுதுறார் அருணகிரி பெருமான். காய் இல்ல, பழம். இப்ப நம்ம ஒரு வேலையா வெளியே போறோம், வருகிற பொழுது நம்ம மனைவி வெளியே நின்றுட்டு எங்க போனது காயா பழமானா என்ன அர்த்தம்? காய்னா ஜெயிக்கலன்னு அர்த்தம், பழம்னா போனது ஜெயிச்சிடுதுன்னு அர்த்தம். விநாயகர் பெருமான் ஏன் கையில பழம் வச்சுங்கிறாரா? அவர் வழிபாடு பண்ற அடியார்கள் எதுவா இருந்தாலும் வெற்றியாயுமே அவரை நம்பி வழிபாடு கடவுளா ஏற்றுக்கிட்டு வழிபாடு பண்ற பக்தர்கள். அதனாலதான் கைத்தலம் நிறை கனி. அதனாலதான் சாமி கையில பழம் வச்சுக்கிறாங்க. தோட்டம் பார்த்தீங்கன்னா ஆணையனுடைய முகம், யானை முகம், மனித கால்கள், தேவ தோற்றமா வயிறு வித்தியாசமா. முருகப்பெருமான் பார்த்தா மன்மதன் தோற்கடிக்கிற அழகு. ஆனா ஏன் விநாயகர் அந்த வடிவமா? மிருகம் என்றும் தேவர் என்றும் மனிதர் என்றும் உலக ஜீவராசிகளை பேதமில்லாமல் படியளக்கிற பெருமாள் விநாயகர் பெருமான் என்பதனாலே தோற்றத்திலேயே காட்டுறாராம் சுவாமி. தோற்றத்திலே.
அந்த துண்டு வச்சு ஊத்திக்காருங்க.
கோபிகாரமண கோவிந்தா கோவிந்தா. கோவிந்த நாமம் சொல்லுகிற பொழுதோ அரோகர சொல்லுகிற பொழுதோ கூச்சப்படாம எல்லாரும் கொஞ்சம் சப்தமா சொல்லுங்க. பகவன் நாமா சொல்லிக்கிட்டு அரசாங்க பேங்க்ல டெபாசிட் பண்ண மாதிரி நமக்கு உதவும். ம் சொல்றோம், நீ கோவிந்தா போட்டு பணம் வாங்கி போற, நாங்க கோவிந்தா போட்டா எங்களுக்கு யாரையா பணம் கொடுக்குறாங்க?